Hi friends, welcome to Atman Tech. நம்ம டெக்னாலஜி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். அப்படி நம்ம வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, aajinamotta பற்றி தான் பார்க்க போகிறோம். aajinamotta அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து எல்லா ஹோட்டல்லையும் சொல்கிற டேஸ்ட் உப்புன்னு சொல்லுவாங்க. அஜினோமோட்டோன்னு வந்து ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. அப்படி வந்து டேஸ்ட் உப்புன்னு சொல்கிற அந்த அஜினோமோட்டோவில் உள்ள ஆபத்துக்களை தான் வந்துட்டு நம்ம சொல்ல போகிறோம். சாப்பிடும் உணவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விஷமாக்கி வர இருக்கிறோம். என் சொன்னால் அது மிகையாகாது அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் இருக்கும். நல்ல ருசியோடு கைப்பக்குவத்தோடு சமைச்ச காலங்கள்லாம் மலையேறி போய் இப்பொழுது ருசியை செயற்கையாகவே கொண்டு வர வேண்டி அப்படிங்கிற வந்து பல ரசாயன உணவுகளை வந்து கலக்கிறோம். அதுலேயும் மிக முக்கியமானது வந்து aajinamotta. இதை தொடர்ந்து சாப்பிட்டால் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற வந்து எச்சரிக்கை வந்து நிறையா இதில் வந்து வந்திருக்கு. நம்ம அதன் வீ வீரியம் தெரியாமல் இன்னும் விளையாடி கொண்டிருக்கிறோம். கைப்பக்குவத்துடன் கலாச்சார முறையில் நாம் சமைக்கும் உணவுகளில் இருக்கும் ருசி இப்படிப்பட்ட ரசாயனங்களால் வந்து நிச்சயமாக கிடைக்க போவதும் கிடையாது. அப்படியே கிடைச்சாலும் அது நமக்கு கேடு தான். அம்மாவின் கைப்பக்குவம், மனைவியின் கைப்பக்குவம் என்ற காலம் மாறி aajinamotta கைப்பக்குவம் அப்படிங்கிறது வந்து வந்துருச்சு. அஜினோமோட்டோவில் உள்ள ஆபத்துகள் குறித்து இந்த ப இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். தமிழர்களின் உணவுகளில் வந்து கலாச்சாரம், மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதிலும் வந்து உணவுலேயே சேர்த்து கொள்ளப்படும் மசாலா பொருட்களான ஏலக்காய், மிளகு, கிராம்பு, லவங்கப்பட்டை, கடல் பாசி, சுக்கு, இஞ்சி உள்ளிட்ட வந்து உணவுக்கு சிறந்த சுவையூட்டியாகவும் மணமூட்டியாகவும் வந்து இருக்குது நமக்கு எல்லாம் தெரியும். ஆனால் தமிழர்களோட பாரம்பரிய உணவுகள் பட்டியலில் இல்லாத ஒன்றானது aajinamotta. இந்த பொருள் வந்து குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்க போயிருப்பீங்க. ஆனால் வந்து உண்மையாகவே நம் பாரம்பரிய உணவு பட்டியலில் aajinamotta வந்து கிடையவே கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா aajinamotta எங்கேருந்து வந்தது அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு இது கொஷின் தோணும். அப்படின்னா சமையலில் வந்து எதற்காக வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். துரித உணவுகள், பதப்படுத்தப்படும் உணவுகள் போன்றவற்றின் சுவையை வந்து அதிகரிப்பு வந்து மணமூட்டுவதற்கும் aajinamotta வந்து பயன்படுத்தப்படுறாங்க. aajinamotta என்பது வந்து மோனோசோடியம் குளோகோமேட் அப்படிங்கிறது வந்து ஒரு உப்பு தான். இந்த aajinamotta வந்து சீன உணவு கலாச்சாரத்துலேருந்து உலகெங்கிலும் வந்து அதிகமாக வந்து பரவி இருக்கு. aajinamotta வந்து ஆபத்தானது என்று பலரும் வெவ்வேறு தருணங்களில் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையில் அது ஆபத்து தான். எப்போது என்றால் ஒரு அளவுக்கு மீறி நம் இஷ்டத்திற்கு பயன்படுத்தும் போது. ஆனால் அளவோடு பயன்படுத்த எந்தவித தீங்கும் இல்லை அப்படிங்கிறது வந்து ஊட்டச்சத்து நிபுணரோட கருத்தாக உள்ளது. aajinamotta வந்து பயன்படுத்தும் போது உணவில் மணம் அதிகரிக்கிறது. சாப்பிடும்போது மென்மேலும் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற வந்து ஆர்வத்தை தூண்டும். இது குறித்து மும்பையில் சேர்ந்த ஊட்டச்சத்து நிபுணர் வந்து நிருபமா ராவ் அவங்க வந்து சொல்கிற மாதிரி நாம் பொதுவாக பயன்படுத்தும் உப்பில் சோடியம் அளவானது அஜினோமோட்டோவில் மிகுதியாக உள்ளதுனால சோடியம் அளவு வந்து மிகுதியாக இருந்தால் உயர் ரத்த அழுத்தம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதும் இதய நோயும் ஏற்படும் அப்படிங்கிறாங்க.
அந்த வகையில் நம்ம பார்த்தா ஹைப்பர் டென்ஷன் மற்றும் இதய நோய்கள் கொண்ட நபர்கள் இதனை தவிர்க்கலாம். சிலருக்கு aajinamotta சேர்க்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்ட பிறகு தலைவலி, வியர்த்தல், நெஞ்சுவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வந்து கூடும். அதே சமயம் அஜினோமோட்டோவை வந்து மிதமான அளவில் பயன்படுத்தும் பெரும்பாலான மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவது கிடையாது. மிகவும் அதிகமான அளவில் வந்து இதனை உட்கொள்ளும் போது மக்களுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இனி வீட்டில் எந்தவித ரசாயனமும் இல்லாமல் சமைக்க முயற்சி செய்யுங்க. ருசி குறைவாக இருந்தாலும் சரி, அதை சாப்பிட்டு பழகின பழகிட்டீங்க அப்படின்னா அது நாள் முழுக்க வந்து நாளடைவில் உங்களுக்கு பழக்கமாயிரும். இனிமே வந்துட்டு எந்த ஒரு டேஸ்ட் உப்பையுமே சேர்த்து சமைக்கிறத வந்து முற்றிலும் வந்து தவிர்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thank you.